வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கம் நல்லகானகொத்துப்பள்ளின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் 700 அடி, மோட்டார் வந்து 270 அடியில் நிப்பாட்டியிருக்கோம். 2 இன்ச் டெலிவரி, 7.5 HP current மோட்டரில் ஓடிட்டு இருந்தது. மோட்டரை எடுத்துகிட்டு 3000 what BLDC motor போட்டிருக்கோம். ஹெச்டி பைப்பு தான் 270 அடிக்கும் போட்டிருக்கோம். 2 இன்ச் டெலிவரி. டைம் இப்போது 2:30 மணி ஆக போகுது. வந்ததே நாங்கள் மதியம் தான் வந்தோம். 100 அடி தண்ணி இருக்குது போரில். மட்டம் மெயின்டைன் ஆகிறது என்னென்னு பார்த்தா தான் தெரியும். மோட்டார் ஆல்ரெடி இரும்பு பைப் போட்டிருக்காங்க. எல்லாம் வெளியே எடுத்தாச்சு ஃபுல்லாகவே. இப்போ போட்டிருக்குது. ஹெச்டி பைப் அவங்களே கொடுத்துட்டாங்க. பைப்பு ஒயர் எல்லாமே அவங்களோடது. கவுரு, மோட்டாரு ப்ளஸ் மேலே இருக்கிற பேனல், அதுக்கான ஃப்ரேம் மட்டும்தான் செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அவங்களே கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுருந்தாங்க. நாங்கள் அதுக்கு மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம். டெஸ்டிங் ஓட்டில் பேனல் மேலே இருக்குது. வாரி பிராண்ட் மோனோ ஆப்கட்டு 540 வாட்டில் 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 8 வரைக்கும் கொடுக்கலாம், 6 போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு இது 5வது ப்ராஜெக்ட்டு. மேலே பேனல் மேலே போட்டிருக்கோம். 2:30 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பயங்கர ட்ரை. தண்ணி மேலேயே கிடக்கும். நாங்கள் போடும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். தண்ணி நல்ல ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. பட்ஜெட் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். ஏன்னா 1.5 சில்லறை தான் வரும். ஏன்னா பைப் அவங்களே கொடுத்துட்டாங்க, ஒயர் அவங்களே கொடுத்தாச்சு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கும் பெருசாக கிடையாது. 4 4 ஃப்ரேம் மட்டும் தான் மேலே ஃபிட் பண்ணதுக்கு. தண்ணி நல்லான ப்ரெஷர்லேயே வந்துட்டு வாய்க்கால் பாசனத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், தொந்தரவு இல்லை. மோட்டார் 7.9 ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. வாட்ஸ் வந்து 1900, வோல்டேஜ் 246, RPM 3200 run ஆகிட்டு இருக்கு. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு வச்சு கொடுத்தாச்சு. பக்கம் கரண்ட்டும் இருக்குது. இன்னும் மேலே கேப் போடல, கேப் போட்டுட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். மோட்டார் 3000 what BLDC, head 150 metre, water 14,000 litre maximum. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மட்டம் இப்போ 100 அடியில் 14,000 லிட்டரு, 200 அடியில் 14,000 லிட்டர் வரும். 350 அடி 400 அடி போகும்போதெல்லாம் கண்டிப்பாக குறையும். 10,000 8,000 அந்த ரேஞ்சுக்கு போய் எல்லா கரண்ட் மோட்டரும் அந்த மாதிரி தான் வரும். கரண்ட் மோட்டர், சோலார் மோட்டர் எல்லாமே தண்ணியோட ப்ரெஷர் கீழே போக போக அதுக்கு தகுந்த மாதிரி குறையும். ஓகே, இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. தண்ணி ஒரு 10 நிமிஷமாக எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல வெயிலில் காஞ்ச வயல் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. பைப் உடஞ்ச பைப் கொடுத்துருக்காங்க, அதனால் அரை பைப்பில் போய் ஊற்றிக்கிட்டு இருக்கு. போரில் ஒரு 150 அடிக்குள்ளே மட்டும் நல்லா மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. இங்கே வரைக்குமே தண்ணி நல்லா வருது. இவங்க 10 HP motor plus 7 ரெண்டுமே மாற்றி மாற்றி போட்டு பார்த்துருக்காங்க. எது போட்டாலும் ஜெனரேட்டரில் வச்சு ஒன்றும் பண்ண முடியல. முன்னாடி இருக்குது ஜெனரேட்டரு, பக்கம் ஸ்கூலு. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாகவே மாட்டுக்கு தீவன புல், ராகி, கேழ்வரகு, நெல் இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. இந்த வெயில் காலத்துலேயும் ஒரு 150 அடி மட்டம் மெயின்டைன், நல்லா அருமையான தண்ணி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போர் மூடி இன்னும் கனெக்ட் பண்ணல, ஏன்னா ஆல்ரெடி அவங்க பழசு வச்சுருக்காங்க. மூடி செட் ஆகலை, எடுத்து போட்டு கொடுக்கணும். எல்லாமே என்ஆர்வி, பெண்டு, கிளாம்ப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக பழைய இதுதான் இருக்கிற செட்டப் எல்லாமே. தண்ணி நல்லா வந்துட்டு. ஓகே, பாய்.
எங்க வீட்டு பார்க்கலாம்.